இதெல்லாம் என்ன பேட்டரின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இதில் இருக்கிற இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு AA battery தான். இது மட்டும் AAA battery. So நமக்கு தெரிஞ்சது அது மட்டும்தான். பட் ஆனால் இந்த பேட்டரிங்களுக்கும் ஒவ்வொரு பேட்டரிக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
அது உங்களில் யாருக்காவது தெரியுமா? இதோடைய பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா அல்கலைன் பேட்டரி. இது வந்து கார்பன் பேட்டரி. இந்த பேட்டரி எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுவுமே சேம் அதே மாதிரி தானே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுவுமே கார்பன் பேட்டரி தான். பட் ஆனால் இந்த பேட்டரி மட்டும் கார்பன் பேட்டரியில் வராது. இது வந்து ட்ரை பேட்டரி. இதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கார்பன் பேட்டரியில் வந்து ஆசிட் வந்து லீக்கேஜ் இருக்காது. அதனால இது எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில நம்ம ப்ராடக்டில் எல்லாம் போட்டோம் அப்படின்னா ரிமோட்லேயோ இல்லாட்டி இந்த வாட்சில் இதில் எல்லாம் போட்டு நம்ம இது பேட்ரி தீர்ந்து நம்ம மாற்றாம விட்டுருந்தோம் அப்படின்னா அந்த பேட்டரியில் இருக்கிற அந்த லிக்விட் மாதிரி ஒன்று வந்து இதிலேருந்து வரும். ஸோ அது என்னன்னு கேட்டிங்கன்னா ஆசிட் தான். அந்த ஆசிட்னால தான் அந்த ரிமோட்டில் இருக்கிற அந்த கம்பி எல்லாமே துருப்பிடிச்சிரும். இந்த பேட்டரியில் வந்து அந்த பிரச்சனை இருக்கவே இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா இதை பொறுத்தளவுக்கு இது வந்து ஒரு கார்பன் பேட்டரின்றதில் வந்து இதில் அந்த லிக்விட் இல்லாத ஒரு பேட்டரி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 50% அந்த மாதிரி ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இது ட்ரை பேட்டரியை பொறுத்தளவுக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இதில் வந்து 100% அந்த ஆசிட் வந்து லீக்கேஜ் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த ஆசிட்னால என்ன ஆகும், நம்ம கையில் பட்டால் எதாகுமா அப்படின்னா அப்படிலாம் ஒன்றுமே ஆகாது. அப்படி இதுக்குள்ளே என்ன ஆசிட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சல்ஃபரிக் ஆசிட் தான் இதுக்குள்ளே இருக்கும். அதோடைய ஃபார்முலான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா H2SO4 தான். இது பெரும்பாலும் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். இப்போது இது எடுத்துக்கிட்டிங்கன்னா அல்கலைன் பேட்டரி. நம்ம இப்போ இந்த பேட்டரிக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஏன்னா உங்களுக்கே தெரியும், நார்மலாக நம்ம லித்தியம் பேட்டரிஸை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிலாம் வீடியோ போட்டிருக்கிறோம். அதனால் நமக்கு எதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படின்லாம். ஸோ இந்த பேட்ரி வந்து ஒரு அல்கலைன் பேட்ரி. இது நம்ம ஓப்பன் பண்ணி இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். மேலே வந்து இரும்பால் கவர் பண்ணியிருக்காங்க, அதனால தான் இதில் பிளாஸ்டிக் மட்டுமே இருக்குது. இதுக்குள்ளே வேறு என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு அலுமினியம் கம்பி. ஸோ இது வந்து அலுமினியம் கம்பி இல்லை, இது ஒரு ஆணி. உங்களுக்கே தெரியும், பொசிஷன் உங்களுக்கே தெரியுதா? இது ஒரு ஆணி தான் உள்ள இருக்குது. இப்போ ஆணியை நீங்கள் தான் அடிச்சுக்கிறீங்களா அப்படின்னு கேட்டால் ஆணியெல்லாம் நானாக வைக்கலை. ஸோ இது உள்ளவே இருக்குது. இது நம்ம எடுக்கும்போது இதுக்குள்ளேருந்து ஒரு ப்ரெஷர் ஒன்று வந்தது இல்லையா, அந்த ப்ரெஷர் வந்து இந்த பேட்டரியை வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த ஆசிடோடைய ப்ரெஷர் தான். இப்போ நம்ம இதை முழுசாக ஓப்பன் பண்ணிடுவோம். ஓப்பன் பண்ணி டாப்பில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம்.
இது பார்த்தீங்கன்னா இந்த ப்ளஸ்ஸுமே வந்து டோட்டலாக ஒரே இதாக தான் ஈவனாக தான் இருக்குது. இந்த பேட்டரியை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டு பக்கமுமே வந்து ஒரு லேயர் போட்டு கவர் பண்ணியிருக்காங்க இல்லையா? இந்த லேயருக்கு இந்த பக்கமும் இந்த பக்கமும் ரெண்டுமே டச் ஆகாத மாதிரி தான் வச்சுருப்பாங்க. இதில் ஒரு ரப்பர் சீல்லாம் இருக்கும். நான் உங்களுக்கு இதையுமே ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பட் ஆனால் இந்த பேட்டரி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி இந்த பேட்டரி ஓப்பன் பண்ணதே கிடையாது.
Pulling up black windows once you go down. You must be crazy if you think that I'ma slow down. Don't wanna hear it, talking shit, fuck the drama. You keep it coming, I'ma send you to your mama.
இப்போ இதை நம்ம பிரித்து எடுத்தோம் அப்படின்னா உள்ளுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது உள்ள ஒரு கவர் ஒன்று இருக்குது. இந்த கவருக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். இதே போல் தான் லித்தியம் பேட்டரிக்குள்ளே இருக்கும். ஸோ நான் அந்த வீடியோ இன்னும் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணாமல் வச்சுக்கிறேன். கூடிய சீக்கிரம் போஸ்ட் பண்ணிடுறேன்.
Potassium hydroxide, CO, instead of the acidic ammonium chloride, or zinc chloride, zinc chloride 2, electrolyte of the zinc-carbon batteries.
அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறது தான் இது எல்லாமே.
துத்தநாக கார்பன் பேட்டரிகளின் அமில அம்மோனியம் குளோரைடு NH4Cl அல்லது துத்தநாக குளோரைடு ZnCl2 எலக்ட்ரோலைட்டுக்கு பதிலாக பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு.
இது உள்ளே என்ன இருக்குன்னு நான் சொன்னால் நல்லா இருக்காதுன்றதுக்காண்டி தான் கூகுளக்காகவே சொல்லிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.